உன்னால் இது முடியாதென்று ஊரே சொல்லும் நம்பாதே, பரிதாபம் காட்டும்.
Hello viewers, welcome to Keyaar Lifestyle channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஒரு சூப்பரான weight loss drink தான் பார்க்க போகிறோம். வியூவர்ஸ் எல்லாருமே கேட்டிருந்தீங்க, இன்டேக்காக வந்துட்டு வெயிட் லாஸ் பவுடர் ரெடி பண்ணி கொடுங்க, ஏன்னா உங்கள் ப்ராடக்ட் எல்லாமே நல்லா இருக்குது, ஸ்கின் கேராக இருக்கட்டும், ஹேர் கேராக இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ வெயிட் லாஸ்க்கும் நீங்கள் ஏதாவது பவுடர் ரெடி பண்ணி கொடுத்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ வெயிட் லாஸ்க்கு இதுக்கு முன்னாடி நான் ஒரு ஒன் இயர்க்கு முன்னாடி வீடியோ போட்டிருக்கும் போதும் நீங்கள் ஃபஸ்ட்டு வெயிட் லாஸ் பண்ணி காட்டுங்க, அப்போ நீங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மை, நாங்கள் நம்புகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. சரி ஓகே, வெயிட் லாஸ் பண்ணிவிட்டு ஒரு ஃபோர் ஆர் சிக்ஸ் மந்த்தில் வெயிட் லாஸ் நல்லாவே வெயிட் லாஸ் பண்ணிவிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். எக்ஸசைஸே இல்லாமல் வெயிட் லாஸ் பண்ணலாம், ஸோ நான் பண்ணியிருக்கேன், நீங்கள் இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்லும் போதும் எக்ஸசைஸ் இல்லாமல் வெயிட் லாஸ் எப்படி பண்ண முடியும் நிறைய பேர் கமெண்ட் கேட்டிருந்தீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஃபாலோ பண்ணும்போதும் நீங்கள் சொன்னது கரெக்டு தான், எக்ஸசைஸே இல்லாமல் வெயிட் லாஸ் ஆகுது, எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. இன்றைக்கி வெயிட் லாஸ்க்கான இன்டேக் பவுடர் ரெடி பண்ணி கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நீங்கள் சொல்கிற ஒவ்வொரு விஷயம் தான் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி நீங்கள் வந்து நான் அந்த பவுடர் இன்டேக் பவுடர் என்ன எடுத்துக்கலான்றதை ரெடி பண்ணுறதை விட ஃப்ரெஷ்ஷாக நீங்களே அதை வந்து ரெடி பண்ணி இன்டேக்காக எடுத்துக்கலாம். ரொம்ப சிம்பிள் தான், பட் எஃபெக்டிவாக இருக்கும். அதை தவிர எக்ஸசைஸே இல்லாமல் எப்படி வெயிட் லாஸ் பண்ணலாம் என்பதையும் நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்துட்டு வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு நம்ம என்ன விஷயம் ஃபாலோ பண்ணணும்னா வாயை கட்டணும். நம்ம வாயை கட்டினாலே நமக்கு வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நல்லாவே வெயிட் லாஸ் ஆகிடுங்க. ஸோ வாயை கட்டுற ஒரு விஷயம் தான் ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். ஆனால் நம்ம வாயை மட்டும் கட்டிட்டோன்னா நமக்கு நல்ல வெயிட் லாஸ் ஆகும். வாயை கட்டணும்னா நம்ம சாப்பிடாம அப்படி பட்னியாகவே இருக்கணும்லாம் கிடையாது, வயிறை ஃபுல்லாக காய போட்டு இருக்கணும்னு கிடையாது. சில விஷயங்கள் நம்ம வந்துட்டு அவாய்ட் பண்ணணும், சில விஷயத்தை நம்ம இன்டேக் எடுத்துக்கணும். ஸோ இப்படி ஃபாலோ பண்ணோன்னா எக்ஸசைஸ் கண்டிப்பாக நமக்கு தேவைப்படாது. எக்ஸசைஸ் யாருக்கு தேவைப்படும்னா, வாயை கட்ட மாட்டேன், நான் வந்து சாப்பிட்றது சாப்பிட தான் செய்வேன்றவங்களுக்கு எக்ஸசைஸ் தேவைப்படும். ஸோ ஏன்னா அவங்க வந்துட்டு சாப்பாடை கண்ட்ரோல் பண்ண முடியாது, பட் உடம்புல ஏறக்கூடிய கொழுப்பை அவங்க குறைச்சி ஆகணும் இல்லைங்களா? அதுக்கு அவங்க வந்து டெய்லியும் வந்துட்டு எக்ஸசைஸ் ஃபாலோ பண்ணுவாங்க. அப்போ அவங்க இன்டேக் எடுக்கிறதும் அவங்க சாப்பிட்டுக்கலாம், திருப்தியாக அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சாப்பிட்டுக்கலாம். உடம்புல ஏறக்கூடிய கொழுப்புகளையும் அவங்க எக்ஸசைஸ் மூலமாக வந்துட்டு அது வந்துட்டு குறைச்சிப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து எக்ஸசைஸ் சூப்பராக இருக்கும். நான் என்ன சொல்கிறேன்னா, எதுக்கு சாப்பிடணும், எதுக்கு கஷ்டப்பட்டு வந்துட்டு உடம்பை வலிச்சு எக்ஸசைஸ் பண்ணணும், அதுக்கு நம்ம சாப்பிட்றதே கம்மி பண்ணிட்டாலே நமக்கு சதை போட போகிறது கிடையாது, கொழுப்பு சேர போகிறது கிடையாது, எக்ஸசைஸும் தேவைப்படாது. அந்த டைம் நம்ம பசங்களோட ஜாலியாக வந்துட்டு ஸ்பெண்ட் பண்ணிக்கலாம், விளையாடலாம், படம் பார்க்கலாம், பசங்களோட நல்லா வந்துட்டு ஒரு நல்ல விஷயங்கள் நம்ம பரிமாறிக்கலாம் அந்த டைமில். ஸோ இதுதான் சிம்பிள் லாஜிக் தான். இன்டேக் எடுக்கிற விஷயத்தை நம்ம கம்மி பண்ணாலே நம்ம உடம்பு பலூன் மாதிரி தான். நீங்கள் எவ்வளோ போடுறீங்களோ அவ்வளோ தூரம் விரிஞ்சிட்டே போகும். நீங்கள் போடுறது கம்மி பண்ணிட்டீங்கன்னா உடம்பு கம்மியாயிடும். இந்த ஒரு விஷயம் தான் நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயம், பர்சனலாக நான் உணர்ந்த ஒரு விஷயம். சாப்பிட்ற விஷயத்த கம்மி பண்ணாலே ஆல்மோஸ்ட் வெயிட் லாஸ் ஆகுது, உடம்புல இருக்கக்கூடிய கொழுப்பு ஆட்டோமேட்டிக்காக குறையுதுன்ற ஒரு விஷயத்தை நான் உணர்ந்தேன். ரெண்டாவது வந்து காலையில் எடுக்கக்கூடிய ட்ரிங்க் கண்டிப்பாக ஒரு முக்கியமான ஒரு விஷயம். உடம்புல இருக்கக்கூடிய மார்னிங் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கொழுப்புக்களெல்லாம் வந்துட்டு அது ஃப்ரெஷ்ஷாக, ஏன்னா மார்னிங் நம்ம எதுவுமே சாப்பிட மாட்டோம், உடம்பு வந்துட்டு வயிறு காலியாக இருக்கும். அந்த டைமில் நம்ம இந்த ட்ரிங்க் எடுக்கும் போதும் பேர்ன் ஆகுது, ஆட்டோமேட்டிக்காக கொழுப்பு எல்லாமே பேர்ன் ஆகுது உங்களுக்கு. மார்னிங் எழுந்ததும் நீங்கள் ப்ரஷ் பண்ணிட்டுக்கு அப்புறம் ஒரு பிளாக் டீ எடுத்துக்கோங்க. பிளாக் டீன்றது ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம்தான். ஒரு சிட்டிகை அளவுக்கு நீங்கள் வந்துட்டு டீ தூள் போட்டுக்கணும். கோல்டன் கலரில் தான் அந்த டீ வரணும். ஒரு கிளாஸ் இல்லை ஒன்றரை கிளாஸ் வாட்டர் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக டீ தூள் சேர்த்துக்குங்க, கொஞ்சமாக இஞ்சி சேர்த்துக்கணும். இஞ்சி வந்து டெய்லியும் நிறைய எடுத்துக்கக்கூடாது. கொஞ்சமாக ஒரு துண்டு அளவு இஞ்சி எடுத்துட்டு நல்லா கொதிக்க விடுங்க. இஞ்சி நல்லா துருவியோ இல்லை அரைச்சியோ போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. கொதிச்சிட்டுக்கப்புறம் ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அதில் இனிப்புக்காக பியூர் ஹனி, அப்படி இல்லைன்னா பனக்கற்கண்டு, ஸோ இது ரெண்டில் ஏதாவது ஒன்று மிக்ஸ் பண்ணி மார்னிங் எம்டி ஸ்டொமக்கில் நீங்கள் குடிச்சு பாருங்கள். உங்களுக்கே தெரியாமல் உங்கள் உடம்பு அப்படி ஒரு லாஸ் ஆகும். உங்களுக்கு வந்துட்டு வயிறு அப்படியே உங்களுக்கு ஃப்ளாட்டாக மாறிடும். ஒரு தொப்பை இருக்குது, பிரசவத்துக்கு அப்புறம் உங்களுக்கு தொப்பை போட்டாலும் சரிதான், இல்லை மென்னுக்காக இருந்தாலும் சரியா, உமனாக இருந்தாலும் சரிதான். இப்போ பார்த்தீங்கன்னா பத்து வயசு பன்னெண்டு வயசு பசங்களுக்குலாம் வயிறு மட்டும் ஊதி போயிருக்கும். ஸோ இவங்கெல்லாம் வந்துட்டு இந்த ட்ரிங்க்கை நீங்கள் இன்டேக் எடுத்துக்கிட்டிங்கன்னா, இந்த பிளாக் டீ நீங்கள் இன்டேக் மார்னிங் எம்டி ஸ்டொமக்கில் எடுத்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக சூப்பரான ஒரு வெயிட் லாஸ் கிடைக்கும். உங்களுக்கு வயிறையும் உங்களுக்கு குறைக்கும், உடம்புல இருக்கக்கூடிய சதையும் உங்களுக்கு குறைக்கும். அதிகமாக வேர்க்கும். இதை நீங்கள் இன்டேக் எடுக்கும் போது உங்களுக்கு அதிகமாக ஸ்வெட் ஆகிறத நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ அப்படி வேர்க்க வேர்க்க உடம்புல இருக்கக்கூடிய கொழுப்புக்கள்லாம் குறையுதுன்னு அர்த்தம். அப்போ உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வெயிட் லாஸ் ஆகும். இது வந்து வாயை கட்டிட்டு அதுக்கப்புறம் எடுக்கக்கூடிய ஒரு ட்ரிங்க். என்ன மாதிரி வாயை கட்டலான்றதை நான் அடுத்தது ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு மார்னிங்லேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். நிறைய நீங்கள் சாப்பிட்டுட்டு இந்த ட்ரிங்க் எடுத்தீங்கன்னா வெயிட் மெயின்டைன் ஆகும், பட் வந்துட்டு வெயிட் லாஸ் ஆகாது. சாப்பாடை கம்மி பண்ணிவிட்டு இந்த ட்ரிங்க் எடுக்கும் போதும் தான் உங்களுக்கு வந்துட்டு வெயிட் லாஸ் ஆகும். ரெண்டாவது வேறு என்ன எடுத்துக்கலான்றதை பார்க்கலாம். ஏன்னா டீ குடிக்கிற பழக்கம் இருக்கிறவங்க இந்த பிளாக் டீ எடுத்துப்பாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அவங்களுக்கு. எப்பா டீ குடிக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதில் வந்து இந்த டீ வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் தான் எடுத்துப்பாங்க. ஆனால் வந்து டீ குடிக்காதவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஐயோ நான் டீலாம் குடிக்கவே மாட்டேன், வேறு ஏதாவது சொல்லுங்கன்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது வந்து இந்த பிளாக் டீ வந்துட்டு இன்டேக் எடுத்தால் முடி வந்துட்டு கிரே ஹேர் வருமா அப்படின்ற ஒரு பயம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி பர்சன் என்ன பண்ணுறீங்கன்னா கேரட் ஜூஸ் எடுத்துக்கலாம். நீங்கள் வெறும் கேரட்டை நல்லா அரைச்சிட்டு ஃபில்ட்ரு பண்ணி அந்த ஜூஸ் எடுத்தீங்கன்னா சூப்பராக வெயிட் லாஸ் ஆகும், உங்கள் ஸ்கின்னும் நல்லா பளபளப்பாக மாறும். ஸோ டபுள் பெனிஃபிட் இருக்குது இந்த கேரட் ஜூஸில். முடியும் உங்களுக்கு நீளமாக வளரும். டபுள் கிடையாது, ட்ரிபிள் பெனிஃபிட் இருக்குது உங்களுக்கு. ஸோ வெயிட் லாஸும் ஆகும், ஸ்கின்னும் நல்லா க்ளோவாக பளபளப்பாக மாறும், முடியும் நல்லா வளரும். ஸோ நிறைய சத்து இருக்குது கேரட்டில். ஸோ அந்த ஜூஸ் நீங்கள் இன்டேக்காக அரைச்சி குடிங்க. அதையே நீங்கள் சுடு தண்ணியில் நீங்கள் சேர்த்து அரைச்சிங்கன்னா, ஏன்னா அரைக்கும் போதும் வந்துட்டு கொஞ்சமாக சுடு தண்ணி சேர்த்து அரைச்சி வடிகட்டி குடிச்சிங்கன்னா இன்னும் இன்னும் சூப்பராக இருக்கும். ஸோ இந்த கேரட் ஜூஸ் குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எடுத்துக்கலாம். குழந்தைங்க மீன்ஸ் த்ரீ இயர்ஸ்க்கு மேலேருந்து, ஏன்னா அது வந்து குழந்தைங்க சின்ன வயசுலேயே ரொம்ப குண்டாக இருந்தாலும் சில பேர் வந்து இப்போவே வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைப்பாங்க. ஸோ அவங்க கேரட் ஜூஸ் எடுத்துக்கலாம். கலர் வேணும்னா நீங்கள் அந்த கேரட் ஜூஸ் கூட பால் சேர்த்து நீங்கள் கொடுக்கலாம். கொடுத்தீங்கன்னா குழந்தைக்கு கலர் வரும், வெயிட் லாஸ் இல்லாமல். வெயிட் லாஸ் வேணும்னா வெறும் சுடு தண்ணியில் கேரட்டை நல்லா அரைச்சி ஃபில்டர் பண்ணி மார்னிங் எடுத்துக்கோங்க. ஸோ வயிறு நல்லா நிறைஞ்ச மாதிரியும் இருக்கும், ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும் மைண்டு. சேம் டைம் வந்துட்டு உடம்புல இருக்கக்கூடிய கொழுப்புக்கள் எல்லாம் குறைச்சி நல்ல ஒரு வெயிட் லாஸ் இருக்கும் உங்களுக்கு. இது எல்லாமே நான் அங்கே பார்த்து இங்கே பார்த்து இவங்க சொல்லி அவங்க சொல்லிலாம் நான் உங்ககிட்ட சொல்லலை.
நான் பர்சனலாக ஃபாலோ பண்ண ஒரு விஷயத்தை, நான் ஃபீல் பண்ண ஒரு விஷயத்தை, எனக்கு ரிசல்ட் தந்த ஒரு விஷயத்தை தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். சாப்பாடு என்ன சாப்பிட்லாம், வாயை கட்டுன்னு சொல்கிறீங்க, சாப்பிடனா பசிக்குமே அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணலாம். கண்டிப்பாக பசிக்க தான் செய்யும். அந்த பசிக்கு வந்து நம்ம என்ன மாதிரி ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தர்பூசணி எடுத்துக்கலாம். வாட்டர் மெலான் வாட்டர் மெலான் வந்துட்டு ஒரு கட் பண்ணி ஒரு பவுலில் இன்டேக் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பசியே இருக்காது, நல்ல வெயிட் லாஸ் ஆகும். இந்த வாட்டர் மெலான் வந்துட்டு வெயிட் லாஸ்க்கான ஒரு சூப்பரான ஒரு ஃப்ரூட். சேம் டைம் சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாகவும் இருக்கும், வெயிட் லாஸும் ஆகும், பசியும் இருக்காது. ஸோ இதை நீங்கள் வந்து ரைஸ்க்கு பதிலாக, சாப்பாடுக்கு பதிலாக நீங்கள் வந்துட்டு இன்டேக் எடுத்துக்கோங்க. மெயினாக ஒரு முக்கியமான விஷயம் டாக்டர்ஸே என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த கார்போஹைட்ரேட் இருக்கக்கூடிய ஒரு ஃபுட்டை நீங்கள் வந்துட்டு அவாய்ட் பண்ணுங்கள். அதை அவாய்ட் பண்ணாலே நல்லா வெயிட் லாஸ் ஆகும்னு சொல்கிறாங்க. இட்லி, தோசை, பொங்கல், ரைஸ், அதாவது சாதம், சப்பாத்தி, ப்ரெட்டு, இந்த மாதிரி விஷயத்தை அவாய்ட் பண்ணாலே நீங்கள் நல்லா வெயிட் லாஸ் ஆகலாம். புரோட்டா, நிறைய பேர் வந்து பரோட்டா ரொம்ப பிடிக்கும் இல்லைங்களா? இதெல்லாம் அவாய்ட் பண்ணாலே வந்துட்டு வெயிட் லாஸ் ஆகும். இதெல்லாம் எப்படி சுத்தமாக சாப்பிடாம இருக்க முடியும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா லைட்டாக சாப்பிட்டுக்குங்க. ஏன்னா நான் லைட்டாக சாப்பிட தான் செஞ்சேன், சுத்தமாலாம் அவாய்ட் பண்ணல, கொஞ்சம் நான் எடுத்துக்க தான் செஞ்சேன். ஸோ அது கூட நிறைய காய்கறிகள் சாப்பிட்டுட்டேன். பச்சை காய்கறிகள் அதிகமாக இன்டேக் எடுத்துக்கும் போதும் வெயிட் லாஸ் ஆகும். அப்போ வந்து ஆசைப்பட்டு ஒரு பரோட்டா சாப்பிடும் போதும் நல்லா இவ்வளோ ஒரு காய், ஒரு பவுல் ஃபுல்லாக ஒரு காய் சாப்பிடும் போதும் பேலன்ஸ் ஆகுது, பிடிச்சதும் சாப்பிட்ற மாதிரி இருக்குது, வெயிட் லாஸும் ஆச்சு. ஆனால் அதெல்லாம் சுத்தமாக நீங்கள் அவாய்ட் பண்ணிங்கன்னா சீக்கிரம் உங்களுக்கு ரிசல்ட் இருக்கும். ஸோ நீங்கள் வந்துட்டு இந்த கார்போஹைட்ரேட் இருக்கக்கூடிய சாப்பாடை அவாய்ட் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டால் கொஞ்சமாக எடுத்துக்கலாம், கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு அதுக்கு ஈக்குவலாக வெஜிடபிள்ஸ் இன்டேக் எடுத்துக்கோங்க. வாட்டர் மெலான் பசிக்கும் போது வாட்டர் மெலான் எடுத்துக்கலாம், பப்பாளி எடுத்துக்கலாம். ஸோ பப்பாளி ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதெல்லாம் வந்து வெயிட் லாஸ் மட்டும் கிடையாது, ஸ்கின் கலரும் கொடுக்கும், ஸ்கின்னையும் நல்லா க்ளோவாக வச்சுருக்கும், ஹெல்த்தியாக இருக்கும். உடம்புல வந்துட்டு ஒரு வெயிட் லாஸ் பண்ணுறவங்களாம் ரொம்ப சோர்வாயிடுவாங்க, உடம்புல வந்துட்டு ரத்தமே வந்துட்டு அதிகமாக சுரக்காது. ஸோ அந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் வந்துட்டு நீங்கள் இந்த பப்பாளி பழம் சாப்பிடும் போதும் உங்களுக்கு அந்த வந்து பிளட் சர்க்குலேஷன்ஸ் வந்து நல்லாவே ஒரு மூவிங் அதிகமாக இருக்கும். வெயிட் லாஸ் பண்ணுறதுனால வரக்கூடிய டயர்டு வந்துட்டு ஸ்கின்ல தெரியாது, ஸ்கின் நல்லா க்ளோவாக ஹெல்த்தியாக இருக்கும். சேம் டைம் வந்துட்டு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்க்கு பதிலாக நீங்கள் இந்த ஒரு பவுல் ஃப்ரூட்ஸ் சாப்பிடும் போதும் பசியும் இருக்காது, நமக்கு உடம்புக்கு தேவையான எனர்ஜி கிடைக்கும், நல்ல ஒரு வெயிட் லாஸும் உங்களுக்கு ஆகும். ஸோ மார்னிங்கும் சரி, மதியமும் சரி, நீங்கள் நைட்டும் சரி, சாப்பாடு கொஞ்சமாக எடுத்துகிட்டு அது கூட இந்த ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கோங்க. பப்பாளி பழம் ஒரு பவுல் எடுத்துக்கலாம். ஒரு நாளைக்கு வந்துட்டு வாட்டர் மெலான் ஒரு நாளைக்கு எடுத்துக்கோங்க. வெள்ளரிக்காய் நீங்கள் அதை ஒரு பவுல் எடுத்துக்கலாம். ஸோ இது மூணுமே வந்து சூப்பராக ஸ்கின்னுக்கும் நல்லது, உடம்புக்கும் நல்லது, வெயிட் லாஸும் உங்களுக்கு இருக்கும். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் நைட்டு டின்னருக்கும் நீங்கள் இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் பொரியல் எடுத்துக்கலாம். மதியம் வந்துட்டு கொஞ்சமாவது ரைஸ் சாப்பிட்டு தான் ஆகணும் எனக்கு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கருப்பு கவுனி அரிசின்னு மார்க்கெட்டில் இருக்கும். ஸோ அதை நீங்கள் வந்துட்டு ஆனால் ஒரு நைட் ஃபுல்லாக அது ஊற வைக்கணும். நல்லா ஒரு பத்து பன்னெண்டு விசில் நீங்கள் அது வந்து போடணும். போட்டிங்கன்னா நல்லா அது வெந்துடும். ஸோ அந்த அரிசியில் கஞ்சி மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி குடிக்கலாம். இது வந்து பசி அடக்கும், உடம்புக்கு தேவையான சத்து கிடைக்கும்.
சேம் டைம் வெயிட் லாஸ் இருக்கும். ஸோ அரிசிலே பார்த்தீங்கன்னா இந்த கருப்பு கவுனி அரிசி வந்துட்டு வெயிட் லாஸ்க்கு சூப்பராக ஹெல்ப் பண்ணும். ஏன்னா அந்த ரைஸ் வேணால் நீங்கள் ட்ரை பண்ணலாம். மற்றபடி நார்மல் ரைஸ் எல்லாம் நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணுறவங்க தொட வேண்டாம். நடுவில் நடுவில் வேணால் நீங்கள் இந்த மாதிரி juice, vegetable juice, carrot juice, இல்லை வந்துட்டு கொஞ்சம் சுடு தண்ணி, சீரக தண்ணி, இந்த மாதிரி நீங்கள் இன்டேக் எடுத்துக்கலாம். சூப்பர் வெயிட் லாஸ் ஆகும். இது கூடவே சேர்த்து நான் எக்ஸசைஸ்லாம் உங்களுக்கு சொல்ல போகிறது கிடையாது. ஜஸ்ட் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் நடந்துட்டு வாங்க. இது வந்து உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமான விஷயம். நடக்கிறதே கிடையாது இப்போ, நம்ம யாருமே நடக்கிறது கிடையாது. பக்கத்துலனா கூட பைக்கில் தான் நம்ம போயிட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ நடையே இல்லை இப்போ இருக்கக்கூடிய நம்மளுடைய பிள்ளைகளுக்கும் சரி நமக்கும் சரி. நடக்கிறதுன்றது நம்ம உடம்புக்கு ஆரோக்கியம். இப்போ உடம்புக்கு ஆரோக்கியம் நடனா யாரும் நடக்க மாட்டேறீங்க. ஆரோக்கியனாலே இப்போ கூட லாஸ்ட் டைம் ஒரு கிளைண்ட் பேசினாங்க, எங்க ஜூஸ் வந்துட்டு நான் ஸ்கின் கலர் ஆயிடுச்சு, நான் வந்துட்டு இப்போ அந்த ஜூஸ் ஸ்டாப் பண்ணிக்கலாமா, கேரட் ஜூஸ் ஸ்டாப் பண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்டாங்க. நீங்கள் ஸ்டாப் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா அது உடம்புக்கு நல்லது தான், உடம்புக்கு ஆரோக்கியம் தான். இன்டேக் எடுத்துக்கோங்க சொன்னால் எனக்கு ஆரோக்கியம்லாம் வந்து தேவையில்லைங்க, எனக்கு ஸ்கின் கலரானா போதும் அப்படின்றாங்க. ஆரோக்கியத்துக்கு கூட இப்போ யாரும் முக்கியத்துவம் கொடுக்கறதில்ல. கலரானா போதும்னு சொல்கிறீங்களே, உடம்பு ஆரோக்கியமாக இல்லைன்னா நீங்கள் அந்த அழகை வச்சுட்டு என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள்? வெயிட் லாஸ் பண்ணிட்டுக்கு அப்புறம் உடம்பு ஆரோக்கியமாக இல்லைன்னா என்ன பிரயோஜனம் நமக்கு? உடம்பு ஆரோக்கியம் முக்கியம். ஆரோக்கியத்துக்கு நீங்கள் வந்துட்டு இடம் கொடுக்கவே மாட்டீங்க. ஆரோக்கியம்லாம் முக்கியம் கிடையாது, இப்போதைக்கு இது வந்தால் போதும் அப்படின்னு மட்டும் நினைக்கிறீங்க. ஸோ ஸ்கின் க்ளோவானால் போதுங்க, உடம்பு ஆரோக்கியமாக வேணான்னு நினச்சிங்கன்னா அந்த க்ளோவுக்கு பிரயோஜனமே கிடையாது. ஸோ ஸ்கின் க்ளோவாக இருக்கணும், கலராக இருக்கணும்னா உடம்பு ஃபஸ்ட்டு ஆரோக்கியமாக இருக்கணும். அப்போ தான் அதை அனுபவிக்க முடியும் நம்ம. அதை அனுபவிக்கிறதுக்கு நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருக்கணும் இல்லைங்களா? அந்த சந்தோஷத்தை அனுபவிக்கிறதுக்கு, ஒரு நாலு இடத்துக்கு போகிறதுக்கு, நம்ம நடக்கிறதுக்கு தெம்பு இருக்கணும் உடம்பு. அதுக்கு நீங்கள் நல்லா வாக் பண்ணணும். வீட்டுக்குள்ளேயே இருந்தாலும் சரிதான், இல்லை மொட்டை மாடியில் இருந்தாலும் சரிதான், இல்லை பக்கத்தில் ஸ்கூல் எதாவது இருக்குது, மார்க்கெட் எதாவது இருக்குன்னா நடந்தே போயிட்டு வாங்க. யாரும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, யாரும் நம்மளை வந்துட்டு குறைவாக நினைக்க மாட்டாங்க. ஸோ நடக்கிறது நம்ம உடம்புக்கு ஆரோக்கியம். இன்றைக்கி நீங்கள் நடந்தீங்கன்னா உங்களை பார்த்து பக்கத்து வீட்டுக்காரங்க நடப்பாங்க, எதிர்த்த வீட்டுக்காரங்க நடப்பாங்க. ஸோ இப்படியே வந்துட்டு எல்லாருமே நடக்கிறதுன்றது ஒரு பேஷனாக எடுத்துப்பாங்க. ஸோ நம்ம தான் ஒவ்வொரு விஷயத்தையும் உருவாக்கணும். நம்ம உருவாக்குனாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக உலகமே மாறிடும். எல்லாருமே அதுக்கு ஏற்ற மாதிரி மாற்றிப்பாங்க. பசிக்கும் போதெல்லாம் வந்துட்டு தண்ணி குடிச்சிக்குங்க நீங்கள். ஏன்னா டக்குன்னு நம்ம ஒரு வெயிட் லாஸ் ஃபாலோ பண்ணும் போதோ வாயை கட்டும் போதும் கண்டிப்பாக பசிக்கும். ஏன்னா நான்லாம் வந்துட்டு ஸ்நாக்ஸே அவ்வளோ சாப்பிடுவேன். திடீர்னு நீங்கள் சொல்லிட்டீங்க வெயிட் லாஸ் பண்ணி காட்டுங்கன்ட்டு, முடியல. அது ஸ்டாப் பண்ணும் போதும் அதிகமாக பசிக்க ஆரம்பிச்சிச்சு. ஃப்ரூட்ஸ் சாப்பிட்டேன், எது சாப்பிட்டாலுமே வந்துட்டு கொஞ்ச நேரம் தான் அதுக்கப்புறம் பசிக்க ஆரம்பிச்சிச்சு. அந்த டைமில் தான் அதிகமாக தண்ணி குடிக்க ஆரம்பிச்சேன். அதுக்கு முன்னால் வந்து தண்ணி குடிக்க கூட எனக்கு டைம் இருக்காது. அதுக்கு வந்துட்டு மெயினாக வந்து தண்ணி குடிக்கணும், ஐயோ இந்த டைமில் தண்ணி குடிக்கணும் அப்படிலாம் வந்துட்டு யோசிச்சுலாம் குடிக்க மாட்டேன். வேலை அது பட்டாலும் வேலை ஓடிக்கிட்டே இருக்கும். எப்போ தண்ணி தாக எடுக்குதோ அப்போ குடிப்போம், அவ்வளோதான். நீங்கள் சொல்லிட்டீங்களே ஒரு சேலஞ்சுக்காக அதை ஃபாலோ பண்ணுமேக்காக பசிக்கும் போதெல்லாம் தண்ணி அதிகமாக குடிக்க ஆரம்பிச்சேன். தண்ணி குடிக்கும் போது என்ன ஆகுதுன்னா பசி உடனே அடங்குது, பசி நல்லா அடங்கிடுது, வெயிட் லாஸும் நமக்கு கொடுக்குது. ஸோ வந்து தண்ணி ஒரு நார்மல் ஒரு தண்ணி அது எவ்வளோ வேலை செய்யுது பாருங்கள், அது நமக்கு தெரியல. நீங்கள் வந்துட்டு weight loss drink ready பண்ணி கொடுங்க, பவுடர் ரெடி பண்ணி கொடுங்கன்னு கேட்குறீங்க. பச்சை தண்ணி குடிங்கங்க போதும், அவ்வளோ சூப்பராக வெயிட் லாஸ் ஆகுது.
பசி எடுக்கக்கூடாது, நமக்கு அதிகமாக சாப்பிடக்கூடாது, ஸ்நாக்ஸ் அவாய்ட் பண்ணிக்கோங்க. சில பேர் வந்துட்டு லெமன் வந்துட்டு இன்டேக் எடுத்துகிட்டு நல்லா வெயிட் லாஸ் ஆகுது, லெமன் குடிக்கலாமான்னு கேட்குறீங்க. லெமன் குடித்தா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வெயிட் லாஸ் ஆகும். ஆனால் டெய்லியும் லெமன் எடுத்துக்கக்கூடாது, ஸ்கின் ப்ராப்ளம் வரும், நிறைய ஹெல்த் இஷ்யூஸ் வரும். ஸோ அதனால தான் நான் எப்பவுமே வந்துட்டு வெயிட் லாஸ் ஒரு வீடியோ உங்கள்கிட்ட சொல்லும் போதும் லெமன் ஜூஸை வந்துட்டு சொல்லவே மாட்டேன். சப்போஸ் நீங்கள் இன்டேக் எடுத்துக்கணுன்னா வாரத்தில் ஒரு முறை இல்லை ரெண்டு முறை எடுத்துக்கலாம். அது கூட வாரத்தில் ஒரு முறை எடுத்துக்கோங்க போதும். ஏன்னா லெமன் வந்துட்டு டெய்லியும் எடுத்துக்கக்கூடாது. நிறைய பேர் இஞ்சியும் டெய்லியும் எடுத்துப்பாங்க. அந்த கேரட் ஜூஸில் கூட இஞ்சி இன்டேக் எடுத்துக்கலாமா, அதையும் போட்டு அரைச்சி குடிக்கலாமான்னு கேட்பாங்க. இஞ்சியும் லெமனும் நீங்கள் தொடவே கூடாது. வாரத்தில் ஒரு முறை வேணால் எடுத்துக்கோங்க, டெய்லியும் எடுத்துக்காதீங்க. அது நம்ம உடம்புக்கு நல்லது கிடையாது. Thanks for வாட்சிங். இன்னும் நிறைய டீட்டெயில்ஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சா லைக் ஷேர் பண்ணுங்கள். எப்போவுமே சந்தோஷமாக இருங்க, பாசிட்டிவ் மைண்டோட இருங்க. இருக்கிற ஒவ்வொரு நிமிஷமே நமக்கானது. Signing off Ameena.